ஆஹா, நான் முடிக்க வேண்டிய வேலை இன்னும் நிறைய இருக்கே. எப்போ முடிக்க போறேன்னு தெரியலையே.
சுரேஷ், சுரேஷ் ரூம்ல இருக்கியாப்பா?
யாரு? முத்த மாமா வாய்ஸ் மாதிரி இருக்கு. அவரே தான். வாங்க மாமா.
என்னப்பா வேலை பார்த்துட்டு இருக்கியா?
ஆமா மாமா, நீங்க என்ன வேற யாரும் ரூம்குள்ள வர மாதிரி பர்மிஷன்லாம் கேட்டுட்டு வரீங்க? என் ரூம்க்கு வர்றதுக்கும் உங்களுக்கு எப்பயுமே பர்மிஷன் இருக்கே.
ஆ சரிப்பா சரிப்பா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன என்னைய பார்க்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? ஏதாவது விஷயம் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா, ஒரு முக்கியமான விஷயம் தான் கொண்டு வந்திருக்கேன். ஆனா நீ என்ன இன்னும் இந்த ஓட்டல் லேப்டாப்லயே வேலை பார்த்துட்டு இருக்க? ஏதாவது ஒரு நல்ல லேப்டாப் வாங்கலாம்ல?
இந்த லேப்டாப் ஓட்டன்னு எனக்கும் தெரியும். ஆனாலும் இதுல என்னால வேலை பார்க்க முடியுதுல, அப்புறம் எதுக்கு இதை நான் தூக்கி போடணும்? ஒரு பொருள் சுத்தமா ஒண்ணுமே இல்லாம போகும்போது அது தூக்கி போடணும், சரிதானே?
அடப்பாவி, இன்னும் இப்படி கஞ்ச பிசினாரியாவே இருக்கியேடா.
அதெல்லாம் நான் அப்படிதான், உங்களுக்கே தெரியும்ல. சரி, வந்த விஷயத்த சொல்லுங்க.
மூணு பொம்பளை பிள்ளைங்களை பெத்து அதுங்கள அழகா கரை சேர்த்திட்டேன். ஆனா உன்னை ஒருத்தனை கரை சேர்க்க முடியலையேடா.
இப்ப என்னதான் மாமா சொல்ல வரீங்க?
உனக்காக ஒரு வரம் பார்த்திருக்கேன்டா. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, ஃபேமிலியும் ரொம்ப நல்ல ஃபேமிலி. பேசி புடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க.
என்னது கல்யாணமா? நான் இப்ப இருக்கிற நிலைமைக்கும் என்னோட ஆட்டிடியூட்க்கும் என்னை யார் கல்யாணம் பண்ணிக்குவா? எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
எது தேவையில்லாத வேலையா? அப்புறம் நீ எப்பதான் கரை சேர்க்கறது? இதே மாதிரி சும்மா உட்காந்துக்கிட்டே இருந்தா ஒண்ணும் ஆகாதுல்ல. கல்யாணம் பண்ணி புள்ள குட்டியை பெத்து அதுங்களை படிக்க வைக்கிற வழியை விட்டுட்டு இன்னும் அப்படியே உட்காந்துட்டு இருப்பியா? நான் பொண்ணு வீட்டுல பேசிட்டேன். பொண்ணு உனக்கு கால் பண்ணி பேசுவா. ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா கல்யாணம், அவ்வளவுதான்.
என்னைய பிடிச்சிருந்தா தானே? சரி, ஓகே ஓகே, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். சரி, எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு, நீங்க போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க.
ஆ சரிடா. இவனை எப்படியாவது புடிச்சு யார் தலையிலயாவது கட்டிடலான்னு பார்த்தா அவங்க ஒத்துக்கிட்டாலும் இவன் ஒத்துக்க மாட்டான் போலயே. எனக்கு தெரியாது, எப்படியாவது அந்த பொண்ணு தலையில இவனை கட்டிட வேண்டியதான்.
நான் இருக்கிற நிலைமைக்கு எனக்கு இப்ப கல்யாணம் தான் ஒரு கேடு.
அந்த அங்கிளை போனதும் நம்பர் அனுப்ப சொன்னேன், அவர் இன்னும் அனுப்பவே இல்லை. அந்த பையன்கிட்ட பேசி அவனை பத்தி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா அந்த அங்கிள் இன்னும் நம்பர் அனுப்பலையே. நான் கூட கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன், இவன் நம்மளுக்கு செட் ஆயிடுவான் அப்படின்னு. ஆனா இவரை நம்பர் அனுப்பவே இல்லையே. சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாப்போம். ஹை, நம்பர் வந்துருச்சு. உடனே அவனுக்கு கால் பண்ணி பேச வேண்டியதுதான்.
கால் வருது, அன்னோன் நம்பர் மாதிரி இருக்கு. இந்நேரத்துல எனக்கு யார் கால் பண்ண போறா? சரி, அட்டன் பண்ணி பேசுவோம்.
ஹலோ,
வாய்ஸ் வேற ரொம்ப கியூட்டா இருக்கே, யாரா இருப்பா? சரி கேப்போம். ஹலோ,
ஹலோ, சுரேஷா பேசுறீங்க?
ஆமா, சுரேஷ் தான் பேசுறேன். நீங்க யாரு?
நான் ரேணு பேசுறேன்.
ரேணுன்லாம் எனக்கு யாரையும் தெரியாது. ராங் நம்பர் மாத்தி டைப் பண்ணிருப்பீங்க போல, வைங்க.
ஹே, இல்ல இல்ல, ராங் நம்பர்லாம் இல்ல, கரெக்ட் நம்பர் தான். புரோக்கர் முத்து இருக்கார்ல, அவர் தான் உங்க நம்பர் எனக்கு கொடுத்தாரு.
ஓ, அவரா? சரி சரி, என்ன விஷயம்?
ஆக்சுவலி இன்னைக்கு அவர் வந்து எங்க வீட்டில் உங்களை பத்தி பேசினாரு.
ஓகே, அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
இல்ல இல்ல, நீங்க ஒன்றும் பண்ண வேணாம். ஆக்சுவலி நான் உங்ககிட்ட என்னோட கண்டிஷன் சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன்.
என்ன கண்டிஷன்? கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா?
சொல்றேன் கேளுங்க. எனக்கு லவ் பண்றதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதே மாதிரி எங்க அப்பா அம்மா யாரை கை காட்டுறாங்களோ அவங்கள கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பேன். ஆனா எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்.
சரி, அப்புறம்?
ரொம்ப லொடு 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 லொடுன்னு பேசிட்டே இருப்பேன். ஆனா ரொம்ப நல்ல பொண்ணு தான்.
ஓகே,
அப்புறம் இன்னொரு விஷயம்,
சொல்லுங்க.
எனக்கு வரப்போற லைஃப் பார்ட்னர் பத்தி நான் நிறைய திங்கிங் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கெல்லாம் நீங்க சூட்டானா மட்டும் தான் நான் உங்களை மேரேஜ் பண்ணிக்குவேன்.
சரியான கிறுக்கா இருப்பா போலயே. ஓகே,
என்னோட கண்டிஷன்ஸ்லாம் என்னன்னு சொல்லிடுறேன்.
சரி சொல்லுங்க, நான் சும்மா தான் இருக்கேன், கேட்போம்.
என்னோட மேரேஜ் லைஃப் எனக்கு பிடிச்ச மாதிரி அமையணும்னு நான் நினைக்கிறேன். அதனால நானாக தான் உங்களுக்கு கால் பண்ணுவேன். நீங்கள் எப்பயுமே எனக்கு கால் பண்ணக்கூடாது.
ஓகே,
அனாவசியமாக மெசேஜ்லாம் பண்ணவே கூடாது. நானா நம்ம எப்போ மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறேனோ அப்போ வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். என்ன நீங்களா நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது.
சரி, அப்புறம்?
அப்புறம் திருட்டுத்தனமாக எங்கள் வீட்டோட அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது, என் ஃபோனுக்கு உங்கள் ஃப்ரெண்டோட நம்பர்லேருந்து கால் பண்ணி தெரியாமல் கால் பண்ணிட்டேன்னு சொல்கிறது, என்னோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டை தேடி கண்டுபிடிச்சி எனக்கு மெசேஜ் பண்ணுறது, இதெல்லாம் ஸ்ட்ரிக்ட்லி நோ. ஓகே?
ஓ அப்படியா, ஓகே ஓகே. என் வேலையை பார்க்கறதுக்கே எனக்கு டைம் கரெக்டா இருக்கு. இதுல சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டை தேடி கண்டுபிடிக்கிறாங்களாம். I think இவ கண்டிப்பா கிறுக்கா தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
இதுக்கெல்லாம் ஓகேனா நம்ம அடுத்த ப்ரொசீஜரை கண்டினியூ பண்ணலாம்.
ஆ ஓகே தான்.
சரி ஓகே, நான் இப்போ காலை கட் பண்ணுறேன். அண்ட் முக்கியமான விஷயம், நானாக கால் பண்ணும்போது மட்டும் தான் நீங்கள் என்கிட்ட பேசணும். நீங்களாக கால் பண்ணால் நான் எடுக்க மாட்டேன்.
சரி ஓகே,
சரி வச்சிடுறேன். பாய்.
பாய். பா, ஒன்னா நம்பர் கிறுக்கியா இருப்பா போல. ஆனா நல்ல பொண்ணு மாதிரி தான் தெரியுறா. சரி ஓகே, பேசி பார்க்கறதுல என்ன இருக்கு, பேசி பார்ப்போம். ஆனா கொஞ்சம் வாய் ஓவரா பேசுற மாதிரி தெரியல. ஆ, இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு வாய் இருக்கிறது தப்பு இல்லையே. இருந்தாலும் பாத்துக்கலாம்.
டேய் சுரேஷ், அந்த பொண்ணு உனக்கு கால் பண்ணாலடா?
அப்படியே எதுவும் தெரியாத மாதிரி கேட்காதீங்க. நீங்க தானே பேச சொல்லி நம்பர் கொடுத்தீங்க.
ஐயோ, நான்லாம் நம்பர் கொடுக்கலடா. இது வரைக்கும் ஐம்பது பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா எந்த பொண்ணும் மாப்பிள்ளைய பத்தி சொன்ன உடனே அவனோட நம்பர் தாங்கன்னு கேட்டதே இல்ல. இந்த பொண்ணு ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியுமா?
பார்த்தாலே தெரியுது சரியான அரக்கிருக்கின்னு.
நீ சொன்னது கரெக்டு தான். லைட்டா அந்த பொண்ணு அரக்கிருக்கிதான். ஆனா உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. நீ பேசி பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கண்டிப்பா உனக்கு பிடிக்கும்.
பேசிதானே பாத்துறேன் பாத்துறேன். சரி, எனக்கு வேலை இருக்கு, வேலை பார்க்கலாமா?
வேலை வேலைன்னு வேலையை கட்டிட்டே அழுடா. சரி நீ பாரு, நான் போறேன்.
ஓகே மாமா. என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணு கிறுக்கு மாதிரி பேசினாலும் அந்த பொண்ணோட வாய்ஸ் என்னமோ பண்ணுதே. ஆள் வேற பார்க்க எப்படி இருப்பான்னு தெரியலையே. சரி ஓகே பாப்போம்.